அருமையானவர்களே, இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தை நான் உங்களிடத்திலே கொண்டு வருகிறேன். தேவன் உங்கள் சிறையிருப்பை திருப்புகிற தேவன். இன்று உங்கள் சிறையிருப்பை கர்த்தர் திருப்புவார். ஆமென். எப்பேற்பட்ட சிறையிருப்புல நீங்க இருந்தாலும் சரி, எந்த காரியம் உங்களை அப்படியே சிறைப்படுத்தி உங்களை ஒடுக்கி இருந்தாலும் சரி, இந்த நாள் கர்த்தர் உங்களை உங்கள் சிறையிருப்பிலிருந்து திருப்புகிற நாள், விடுதலையாக்குகிற நாள். ஆமென். சிறையிருப்புன்னு சொல்றப்ப பாத்தீங்கன்னா, ஒரு தொண சிறை பிடிச்சிட்டான்னா அவனுக்கு அங்க விடுதலையே இருக்கு இல்லையா? அவன் அடிமைத்தனத்துல இருப்பான். அப்ப எந்த காரியம் உங்களை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறதோ அதிலிருந்து கர்த்தர் இன்று உங்களுக்கு ஒரு விடுதலை கொடுக்கும். அதிலிருந்து உங்களுக்கு ஒரு விடுதலை கொடுக்க போகிறார். ஆமென். சங்கீதம் 126:1 பாருங்களேன். சீயோனின் சிறையிருப்பை கர்த்தர் திருப்பும் போது சொப்பனம் காண்கிறவர்கள் போல் இருந்தோம். அப்ப உறுதியா ஒண்ணு இருக்கு, என்னன்னா கர்த்தர் சிறையிருப்பை திருப்புகிறார். அது எப்படி இருக்க போகுது? அது உறுதியா இருக்கு. எப்படி போட்டிருக்கு வசனம்? சிறையிருப்பை திருப்பும் போது சொப்பனம் காண்கிறவர்கள் போல், கனவு காண்றது போல் இருந்தோமா. அப்ப ஆண்டவர் என்ன சொல்றாரு? எப்பா நீ பல வருஷமா அந்த சிறையிருப்புல அடிமைத்தனத்துல இருந்திருக்கிறீல்ல, ஆனா வெளியே வர்றது எப்படி இருக்குன்னா ஏதோ கனவு கண்டது போல இருக்குன்றாரு. ஆமென். அப்ப நீங்களே சொல்லுவீங்க, எல்லாம் ஒரு கனவு மாதிரி இருக்கு, எவ்வளவு வருஷம் கஷ்டப்பட்டிருக்கேன், இப்ப பாரு ஆண்டவர் அழகா கொண்டு வந்துட்டார், ஒரு கனவு மாதிரி இருக்கு. கர்த்தர் நல்லவர், உங்க சாட்சி இதுதான். ஆமென். அப்ப தேவன் உங்கள் சிறையிருப்பை திருப்ப போகிறார். அது ஒரு சொப்பனம் காண்கிறது போல் இருக்கும். கர்த்தர் அற்புத விதமாய் கிரியை செய்வார். அது எப்படி இருக்கும் அப்படின்னா சொப்பனம் காண்பது போல் இருக்கும். அதுல என்னென்ன செய்ய போறாரு பாருங்களேன். அதுல போட்டிருக்கு 3ஆம் வசனம், கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்தார். இந்த சொப்பனம் காண்பது போல இருக்குல்ல, கனவு மாதிரி இருக்குல்ல, ஆனா அது எப்படிலாம் இருந்ததுன்னா அவர் பெரிய காரியங்களை செய்தார். அப்ப சிறையிருப்பிலிருந்து உங்களை விடுதலையாக்க கர்த்தர் பெரிய காரியங்களை செய்கிறார் என்று ஆண்டவர் சொல்கிறார். அப்பா உனக்காக நான் பெரிய காரியத்தை செய்கிறேன் என்று சொல்கிறார். இந்த தேவன் பெரிய தேவன், பெரிய காரியங்களை செய்கிற தேவன். உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர். இந்த பெரிய தேவன் உங்களுக்காக பெரிய காரியத்தை செய்து இந்த சிறையிருப்பிலிருந்து உங்களை திருப்புவார். கடன் என்னும் சிறையிருப்புல இருக்கீங்களா? இந்த கடனை என்னால் அடைக்கவே முடியாது பிரதர், 20 வருஷம் ஆனாலும் அடைக்க முடியாது பிரதர். ஆண்டவர் சொல்றாரு, அப்ப உனக்கு தான் இந்த வார்த்தை, உனக்காக நான் பெரிய காரியத்தை செய்வேன், சொப்பனம் காண்பது போல இருக்கும், உன் சிறையிருப்பை திருப்புவேன், நீ கடனிலிருந்து விடுதலையாவா என்று சொல்கிறார். ஆமென். அப்ப தேவன் இப்படியாகத்தான் செய்ய போகிறார். அடிமைத்தனத்துல பாவத்தின் சில பாவ பழக்கத்துல இருக்கிறீங்களா? ஆண்டவர் நீ சொல்லுகிறார், உனக்காக பெரிய காரியத்தை செய்கிறேன், இனி உனக்கு அந்த காரியத்தின் மேல் ஒரு கசப்புணர்வு உண்டாகும், அது வேண்டாம் என்று நீ சொல்லுவாய். அதுதான் பெரிய காரியம். ஆண்டவர் சொல்றாரு, உன் சிறையிருப்பை திருப்புவேன். ஆமென். அப்ப தேவன் சிறையிருப்பை திருப்புகிறார். சொப்பனம் காண்பது போல இருக்கிறது. அதுல என்ன செய்ய போகிறார்? பெரிய காரியத்தை செய்ய போகிறார்.
அடுத்து ஒண்ணே ஒண்ணு சொல்றேன் பாருங்க. அஞ்சாவது வசனம் போட்டிருக்கு, கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோடு அறுப்பார்கள். ஆமென். அப்ப இந்த சிறையிருப்பின் நாட்களிலே நீங்க அழுந்திருப்பீங்களே, ஆண்டவரே என்ன எனக்கே பிடிக்கல ஆண்டவரே, நான் ஏன் இந்த சிறையிருப்புல இருக்கிறேன் ஆண்டவரே, இந்த வாழ்க்கையே கசப்பா இருக்குன்னு எத்தனை நாள் நீங்க அழுது ஜெபித்திருப்பீங்க. இது என்றைக்கு மாறும் மாறாதா அப்படிலாம் நீங்க அழுது ஜெபித்திருப்பீங்களே. கண்ணீரோடு விதைத்த ஒவ்வொரு ஜெபங்களுக்கும் கம்பீரமான அறுவடை. ஆமென், கம்பீரமான அறுவடை. அப்ப இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, அப்பா உன் சிறையிருப்பை திருப்பும் நாள் வந்து விட்டது. நான் உன் சிறையிருப்பை திருப்புவேன், நான் பெரிய காரியத்தை செய்வேன். நீ கண்ணீரோடு விதைத்த ஜெபத்திற்கு கம்பீரமான அறுவடையை நான் உனக்கு தருவேன். இது எல்லாம் ஒரு சொப்பனம் காண்பது போல இருக்கும். நான் பெரிய தேவன், நான் சொன்னதை நான் செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஏற்ற காலத்தில் தீவிரமாய் இது நடக்கும் என்று சொல்கிறார். அந்த ஏற்ற காலம் இந்த நாள். ஆமென். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.